சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஐயா முத்துமுருகன் அவர்கள் எழுதிய முதற்பொருள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற புத்தகத்தில், கடந்த இருநூறு ஆண்டு காலமாக உலக மக்கள் விடுதலை, சமத்துவம், ஜனநாயகம், சோசலிசம், கம்யூனிசம் என கொள்கை போராட்டங்களை நடத்தி கொண்டுள்ளனர். இதே காலகட்டத்தில் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், அறிவியல் ஆய்வு என அறிவுலகம் விரிவாக்கப்பட்டு வருகின்றது.
அறிவியலும் மின்னாற்றலும் நம்மை அண்டவெளிக்கே அழைத்துச் செல்கின்றன. நிலக்கரி கொண்டும் நீர்மின் நிலையங்களாலும் அணுமின் நிலையங்களாலும் தொழிலகங்களில் டீசலை பயன்படுத்தியும் மின் ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகின்றது. தற்போது காற்றாலை மூலமாகவும் சூரிய ஆற்றலை கொண்டு தூய்மையான நிலையான மின் உற்பத்திக்கு அடித்தளமிட்டு வருகின்றனர். இவையெல்லாம் மனித வாழ்க்கையை எளிமையாக்கவும் ஆடம்பர படோடோப வாழ்க்கை முறைகள் நடைமுறைக்கு வரவும் காரணமாயின. புகை வண்டி தொடர்வண்டியாகவும் விமானம், பேருந்து, கார், இரண்டு சக்கர வாகனங்கள் என மக்களின் போக்குவரத்து பெருகின. சாலைகள் நான்கு முதல் ஆறு வழிகளாயின. நவீன சமூகம் வானொலி, தொலைக்காட்சி, கணிப்பொறி, செல்லிடம்பேசி என்று மக்களை ஆச்சரியத்தின் உச்சிக்கே அழைத்துச் சென்றது. இவை அன்றாட வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத தேவை பொருட்களாகிவிட்டன. இதன் நடுவே பொருளாதார மந்தமும் வேலையின்மையும் வேளாண் விளைச்சல் சரிவும் வறுமையும் பட்டினிச் சாவுகளும் உழவர் தற்கொலைகளும் நவீன யுகத்தின் தவிர்க்க இயலாத விளைவுகளாக உள்ளன. மக்கள் நடுவே வளர்ச்சியும் போட்டியும் பொறாமையும் சண்டை சச்சரவுகளும் இவற்றால் நம்பிக்கையின்மையும் நவீன யுகத்தின் பண்பாடாக விளங்கி வரும் காலத்தில் நவீனத்தின் மிக மிக மோசமான அச்சம் நிறைந்த விளைவாக சுற்றுச்சூழல் சீர்கேடு எழுந்துள்ளது. வான்வெளியும் காற்றும் நீரும் நிலமும் நெருப்பை தவிர அனைத்தும் மாசடைந்து வருகின்றன. இவை பற்றி பேசும் பொழுது நவீன அறிவியலும் தொழில்நுட்பமும் இம்மாசை சரிபடுத்திவிட முடியும் என்ற தவறான நம்பிக்கை நிலவி வருகின்றது. நவீனத்தின் வெளிப்பாடாக புவி வெப்பமடைவதே நம் காலத்தின் உயிர் சிக்கலாய் உருவெடுத்துள்ளது.